Hi friends, welcome to Metro Story. Yes, நாளைக்கு என்னன்றது அப்கமிங் பார்த்துடலாமா மகாநதி சீரியலில்? ஸோ குமரனும் நிவினும் களத்தில் இறங்கிட்டாங்க. குமர் வந்து திண்டுக்கல்லேருந்து எல்லாருக்கிட்டேருந்து தப்பிச்சு வந்துடுறாரு. வடபழனிக்கு வந்து வெண்ணிலா மாமாவை காப்பாற்றுறதுக்காக வெண்ணிலா மாமா இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற அடியாட்களெல்லாம் அடிக்கிறாருங்க. ஸோ அடித்து போட்டுட்டு செங்கலை வச்சு அடித்து போட்டு காயப்படுத்திட்டு அவர் வந்து வெண்ணிலா மாமாவை கூட்டிகிட்டு போக போகிறாரு. வந்து ஒரு சீன்ஸ் வந்து நாளைக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த சீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய நிவின் அவர் வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. அதாவது காவேரி வந்து நிவின் நீங்கள் எப்படியாவது பசுபதியை தூக்க முடிஞ்சால் தூக்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. அவரும் அங்கே போயிடுறாரு. போயிட்டு காலிங் பில் அடிக்கிறாரு. அடிக்கும்போது கட்டையை எடுத்து பசுபதி மண்டையிலே போடுறாரு. ராகினி பக்கத்தில் இருந்து அப்பா ஹே ஏன்றாங்க. அவர் மண்டையில் அடிக்கிறார், அப்புறம் வயிற்றுல குத்துறாரு. ஸோ அவரும் வந்து அவருடைய பங்குக்கு வந்து பசுபதியை தூக்கணுன்றதுக்காக அவரும் அங்கே போயிடுறாரு. வீட்டில் போயிட்டு அடிக்கிறாரு. பட்டு அடித்து வெற்றிகரமாக பசுபதி கூட்டிகிட்டு வருவாரா அப்படின்னா, இல்லைன்னா அவரே மாட்டிப்பாரா அடியாட்கள் கிட்ட அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குதுங்க கதைக்களம் நாளைக்கு வர சீனில். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெண்ணிலா அவங்க வந்து கோர்ட்டுக்கு கூட்டின்னு போகிற சீனு. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு போகிற சீனு. இதில் வந்து இந்த காலத்தில் வந்து நம்மளுடைய காவேரி இறங்குறாங்க. எஸ், ஸோ இன்ஸ்பெக்டர் இருக்கும்போது காவேரி கெட்டப்பில் காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் நம்மளுடைய காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா நர்ஸு கெட்டப்பில் வந்து ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிக்கிறாங்க. ஸோ இன்ஸ்பெக்டருக்கு டவுட் வராத மாதிரி மாஸ்க்கு ஸ்பெக்ஸு எல்லாமே போட்டுக்கிறாங்க. ஸோ நர்ஸாக வந்து வெண்ணிலா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு சின்ன டவுட் வந்துடுது. ஒரு சந்தேக கண்ணாவோட பார்க்குறாரு, யார் இவங்க என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பார்க்குறாரு. ஒரு வழியாக அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு கோர்ட்டு கூட்டு போகிறதுக்காக வெளியே ஆட்டோவில் ஏற்றுறாங்க. வெண்ணிலாவை ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஆட்டோவில் வந்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு போகும்போது பசுபதி வந்து அடியாட்கள் வந்து பார்த்துடுறாங்க. நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டு போகிற பார்த்துட்டு அவனுங்க உடனே வந்து பசுபதிக்கு தகவல் தெரிவிக்கலாம். ஸோ இதோட கதைக்களை வந்து நாளைக்கு நடக்க போகிற எபிசோடு வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போங்க. இவங்க எல்லாருமே கோர்ட் சீட்டுக்கு வந்து ஆஜராகிடுவாங்க. மூணு பேருமே மூணு களத்தில் இருக்கிறாங்க. மூணு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து நிற்பாங்களா என்னன்றது நாளைக்கு சீரியலை பார்த்து நம்ம சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மேலும் பிடிஎஸ் வந்தாங்கன்னா நான் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.